ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் 1 போதனை எண் 660. ஜனக்கூட்டத்தில் வெறுப்பு தோன்றுவது சரி, நூல்களிலும் ஏன்? வேதாந்த நூல்கள் என்றால் பருகலாம் போன்றுள்ளது. உள்நோக்கு சற்று கிட்டினால் நூல்களில் சிரத்தை குறையும். சந்தேகத்தினால்தான் ஸ்ரத்தை. சந்தேகம் இருந்தால் உள்நோக்கு கிட்டாது. ஓரளவு தெரிந்ததையும் குருவையும் நம்பி பிராக்டிக்கல் ஆக வேண்டும். உள்நோக்கு ஏற்பட்டால் எதிலும் மேலெழுந்த வாரியாகத்தான் செயல்பட முடியும். ஒரு உலகாயுத மனிதனை பாருங்கள், தனிமையில் இருக்க வைத்தால் இம்ப்ரிசன்மெண்ட் என்பான். உள்நோக்கு உள்ளவர்க்கு எங்கும் எதிலும் ருசி இராது. ருசி இருந்தால் நீடிக்காது. அதிகம் படிப்பது பிறர் வாய் சொல்லை அடக்குவதற்கே. உண்மை தெரிய சிறிது படிப்பும் குருவுமே போதும். அது கிட்டினால் தான் அடங்க தனிமையே சிறந்தது. அதனால்தான் தனித்திரு, விழித்திரு, பசித்திரு என்றனர். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.